Peacemakers of Christo.
நீ அனுதினமும் உலக சம்பந்த காரியங்களுக்காக ஜெபிக்கிறாயா, விண்ணக காரியங்களுக்காக ஜெபிக்கிறாயா? மத்தேயு சுவிசேஷம் 22வது அதிகாரம் 23வது வசனத்துல, அதே நாளில் உயிர்த்தெழுதல் இல்லை என்னும் கருத்துடைய சதுசேயர் இயேசுவை அணுகி, எங்களிடையே சகோதரர் ஏழுவர் இருந்தனர். மூத்தவர் திருமணம் செய்து மகப்பேரின்றி காலமானதால் மற்ற அனைத்து சகோதரர்களும் அவரை ஒவ்வொருவராக திருமணம் செய்து அவர்களும் பிள்ளைகள் இல்லாமல் மரித்தார்கள். அவர்கள் அனைவருக்கும் பின்பும் அப்பெண்ணும் இறந்தார். அப்படியானால் உயிர்த்தெழுதல் போது அவர் அந்த ஏழுவருள் யாருடைய மனைவியாயிருப்பார்? ஆபிரகாமின் கடவுள், ஈசாக்கின் கடவுள், யாக்கோப்பின் கடவுள் நானே என்று அவர் கூறியிருக்கிறார். அவர் இறந்தோரின் கடவுள் அல்ல, மாறாக வாழ்வோரின் கடவுள் என்றார் இயேசு. ஜெபிப்போம். என் அன்பு நேசரே, கர்த்தாவாகிய கர்த்தாவே, உம்மை துதிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம், வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம் சுவாமி. ஆண்டவரே, அன்று பரிசேயரும் சதுசேயரும் உன்னை சோதிக்கும் அழகில் ஆண்டவரே, அவர்கள் வந்து அவர்கள்தான் ஞானிகள் என்று, அவர்களுக்கு தான் எல்லாமே தெரியும் என்று, நீர் முட்டாள் என்று, உன்னை வலையில் சிக்க வைக்க வேண்டும் என்று அப்பா அவர்கள் விண்ணகத்தை பற்றி கேட்கிறார்கள். ஆண்டவரே, அப்பா, சாதாரண மனிதனால் இதற்கு பதில் கொடுக்க முடியாத ஆண்டவரே, அது உம்மால் மட்டுமே கூடும் சுவாமி. ஆம் ஆண்டவரே, 7 சகோதரர்கள் ஐயா, ஒரு பெண்மணியானவள் அனைவரையும் திருமணம் செய்கிறாள். ஆனால் அவள் பிள்ளை பெருக்காமல் மரித்து போகிறாள், அவர்களும் மரித்து போகிறார்கள். இப்பொழுது உயிர்த்தெழுதலின் நாளிலே அவர்கள் யாருடைய மனைவி என்று கேட்கிறார்கள் ஆண்டவரே. அப்பா, அந்நாளும் சரி இந்நாளும் சரி, இறை தன்மை என்பது போய்விட்டது ஆண்டவரே. மனிதர்களுடைய மனதிலே இறை தன்மை இல்லை, பரிசுத்தம் இல்லை, உன்னதம் இல்லை, விண்ணகத்தை பற்றி யோசிக்கிற ஆலோசனைகள் இல்லை, ஞானம் இல்லை சுவாமி. ஆம் ஆண்டவரே, தெய்வீக கர்த்தாவே, இங்கு இந்த உலகம் மாம்ச உலகமாக மாறிவிட்டது ஆண்டவரே. அப்பா, இது காம உலகம் ஆண்டவரே, இது மோக உலகம் ஐயா, இது பணாசை உலகம் ஆண்டவரே, இது வெறுப்புகளின் உலகம் ஆண்டவரே, இது பகைமையின் உலகம் ஐயா, இது ஏமாற்றுதலின் உலகம் சுவாமி. ஏசப்பா, என் தெய்வீக கர்த்தாவே, இந்த உலக சம்பந்தங்களை பற்றி தான் நாங்கள் யோசிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே, விண்ணக வாழ்க்கைக்குள்ளாய் அனைவரும் இயேசு தேவனுடைய பிள்ளைகள் என்பதை உணராமல் நாங்கள் வாழ்கிறோம் ஐயா. ஆண்டவரே, இந்த உடல் உறவுகளுக்கும் காமங்களுக்கும் மோகங்களுக்கும் நாங்கள் இடம் கொடுக்கிறோம், அதை பற்றி தான் யோசிக்கிறோம். இங்கு தம்பதியர்கள், அங்கு விண்ணக வாசிகள் அல்லவா ஆண்டவரே, அங்க பரிசுத்தவான்கள் அல்லவா ஆண்டவரே. இந்த உலகத்திற்கு ஏன் எங்களை அனுப்பினீர் சுவாமி? அப்பா, உம்மை போற்றி புகழ்வதற்காக தானே நாங்கள் வந்தோம் ஆண்டவரே. ஆனால் சுவாமி, இந்த உடலும் இந்த உயிரும் உன்னிடம் வரும்பொழுது நாங்கள் உம்முடைய பிள்ளைகள் ஐயா, பரிசுத்த வான்களாக நாங்கள் மாறி வாழ்வோம் அல்லவா சுவாமி. ஆமாண்டவரே, எங்கள் மீது கருணை கொண்டு எங்களுடைய எண்ணங்களை எல்லாம் ஆண்டவரே, ஆலோசனைகளை எல்லாம் ஆண்டவரே, சிந்தனைகளை எல்லாத்தையும் நீர் மாற்றும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஏசப்பா, என் தெய்வீக கர்த்தாவே, அந்நாளிலே அந்த பரிசேயர்கள் கேட்டபொழுது ஒருத்தி ஒருவனை மணந்தால் மற்றொருவனை மணந்தால் மற்றொருவனை மணந்தால் என்று எழுதப்பட்டிருக்கிறது சுவாமி. அதே போல இந்த உலகமும் மாறிக்கொண்டிருக்கிறது ஐயா. பாவ உலகமாக, காம உலகமாக மாறிட்டு இருக்கு ஆண்டவரே. அப்பா, ஒரு கணவன் பத்தாது, ஐயோ ரெண்டு கணவன் பத்தாது, ஐயோ காதலன் பத்தாது, ஐயோ இவர்களோடு இல்லாமல் மற்ற உறவுகள் தான் நிம்மதியை கொடுக்கும் என்று தகாத உறவுகளுக்குள்ளாய் செல்கிறவர்கள், அங்கே இங்கே உரசி பார்க்கிறவர்கள் ஏராளமாக மாறிவிட்டது ஆண்டவரே. அப்பா, பெண்களை தகாத எண்ணங்களோடு பார்க்கிற மனுஷர்கள் ஏகப்பட்ட பேராக மாறி போய்விட்டார்கள் சுவாமி. ஐயோ, ஒரு மனைவி பத்தாது ஆண்டவரே, ஒரு காதலி பத்தாது, நம்ம எல்லாத்தையும் அனுபவிக்கணும் என்கிற உலகம் ஐயா. ஒருவன் இல்லை என்றால் என்ன, இன்னொருவன் பின்னாடி செல்லலாம், ஒருத்தி இல்லை என்றால் என்ன, எனக்கு 4 பேர் கிடைப்பார்கள் என்று ஆண்டவரே இந்த உலகம் போய்விட்டது ஐயா. இயேசுவே, அந்த பரிசேயர்களும் சதுசேயர்களும் ஆண்டவரே மறைநூல் அறிஞர்களும் உன் தேவனை அறிந்தவர்களே அப்பா அந்த எண்ணங்களில் தான் இருந்தார்கள் ஐயா. அதனால் தான் அந்த பேச்சுகளை பேசினார்கள் ஐயா. அதனால இன்றைக்கு படித்தவனோ படிக்காதவனோ, பணம் இருக்கிறவனோ இல்லாதவனோ, அப்பா அவன் நல்லவனோ கெட்டவனோ, எல்லாமே காம உணர்வுகளால், கெட்ட எண்ணங்களால், எதிரியின் எண்ணங்களால், பகை உணர்வுகளால் வாழ்கிற பிள்ளைகளாக இருக்கிறோம் ஐயா. தெய்வமே, எவன் குடும்பத்தை எப்ப அழிக்கலாம், அவனை எப்படி திங்கலாம், அவன்கிட்ட எப்படி அபகரிக்கலாம், அவனை எப்படி சூழ்ந்து கொள்ளலாம், அவளை எப்பொழுது அனுபவிக்கலாம், அவன் பணத்தை எப்பொழுது திருடலாம் என்ற எண்ணங்கள் படைத்தவர்களாக நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் சுவாமி. ஏசப்பா, என் தெய்வமே, இந்த உலகம் எதை நோக்கி செல்லுகிறது ஐயா? அழிவு காலங்கள் வருகிறது ஐயோ, குடும்பங்கள் அழிகிறது ஐயோ, பிள்ளைகள் அழிகிறார்களே. என் தெய்வமே இயேசுவே, இந்த காம உணர்வுகளை அகற்றி போடுங்க ஐயா. சிறு பிள்ளையிலிருந்து கிழமை வரைக்கும் அதே எண்ணங்கள் ஐயா. இயேசு ராஜாவே, இன்று பெண்கள் எத்தனையோ பேர் ஆண்டவரே வாழ்க்கையை இழந்து போய் கிடக்கிறார்கள் சுவாமி. அப்பா, இன்று கணவன் பிரிவினைகள், மனைவி பிரிவினைகள் ஏராளம் ஏராளமாக, டிவோர்ஸ் கேஸ் ஏராளமாக ஏராளமாக இருக்கிறது ஐயா. ஆண்டவரே, ஒரு பிள்ளைக்கு தந்தை இருந்தால் தாய் இருப்பதில்லை, தாய் இருந்தால் தந்தை இருப்பதில்லை ஆண்டவரே. இயேசு ராஜாவே, இந்த காலங்களிலே அப்பா வாழ்க்கை மிகவும் சோதனைக்குரிய வாழ்க்கையாக மாறுகிறது ஆண்டவரே. ஆண்டவரே, திருமணம் செய்கிற பிள்ளைகள் ஆண்டவரே எப்ப சேர்ந்து எப்படி சேர்ந்து வாழலாம் என்பதை யோசிப்பதை விட இப்பயே பிரிஞ்சரலாம், இப்ப வேணாலும் பிரிஞ்சரலாம், எப்ப வேணாலும் பிரிஞ்சரலாம் என்று நினைக்கிற பிள்ளைகள் அதிகம் சுவாமி. ஏசப்பா, என் தெய்வீக கர்த்தாவே, அப்பா எவன் ஒருவன் எல்லா சந்தோஷங்களையும் எல்லா ஆசி பாசுகளையும் விட்டு விட்டு உன்னை பின்பற்றுகிறானோ அவன் உண்மையான சீடன் ஆண்டவரே. எந்த ஒரு மனைவி, எந்த ஒரு கணவன் எல்லா கணவன்களையும் உடைத்து விட்டு, எல்லா உணர்வுகளையும் உடைத்து விட்டு, எல்லா ஆசைகளையும் உடைத்து விட்டு எப்பொழுது அவன் குடும்பத்திற்குள்ளாய் வாழ்கிறானோ அவன்தான் நிஜமான கணவன், அவள்தான் நிஜமான மனைவி ஆண்டவரே. இயேசுவே, என் தெய்வமே, ராஜாதி ராஜாவே, இன்றைய தம்பதியர்களை ஆசீர்வதியுங்க ஆண்டவரே. ஏசப்பா, கணவனை இழந்து மனைவியை இழந்து தவிக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே கண்ணீரோடும் மன பாரத்தோடும், ஐயோ அனாதை ஆயிட்டோமா, ஐயோ நமக்கு யாரும் இல்லையா, என் புள்ள விரட்டி விட்டுருவானா, ஐயோ வயசு ஆகுதே, ஐயோ படுக்கையில கிடக்கிறோமே, ஐயோ என் பீ மூத்திரத்தை கூட அல்ல ஆள் இல்லையே, எனக்கு சோறு போட ஆள் இல்லையே, மருந்து வாங்க ஆள் இல்லையே என்று கண்ணீர் விடுகிற எத்தனையோ பிள்ளைகள் ஆண்டவரே. அப்பிள்ளைகளை நீர்தாமே ஆசீர்வதியுங்க ஆண்டவரே. அனாதைகளாக விட்டுடாதீங்கப்பா தெய்வமே, எங்களால தாங்க முடியாத ஆண்டவரே. இயேசுவே, உன் பிள்ளைகளை காப்பாற்றுங்க ஆண்டவரே. ஓடி ஓடி உழைத்து இன்று படுக்கையில கிடக்கிற பிள்ளைகள் ஏராளம் ஐயா. கணவனை இழந்த பிள்ளைகள் ஏராளம் ஐயா. மனைவியை இழந்த பிள்ளைகள் ஏராளம் ஐயா. ஐயோ தெய்வமே, என் கணவனை நான் இழந்துடக் கூடாதுன்னு கண்ணீர் விடுகிற பிள்ளைகள் ஏராளம் ஐயா. என் மனைவியை நான் காப்பாத்திக்கணும்னு போராடுகிற பிள்ளைகள் ஏராளம் ஐயா. ஏசப்பா, இந்த குடும்பங்களிலே உம்முடைய அருள் இறங்கட்டும், ஆசிர் இறங்கட்டும், அந்தோணியார் ஆசிர் இறங்கட்டும், arokiamatha ஆசிர் இறங்கட்டும். நல்ல சுகத்தை இவர்களுக்கு கொடுங்க, வளத்தை கொடுங்க, பலத்தை கொடுங்க. பிரிந்த கணவன் மனைவிகள் ஒன்று சேரட்டும் ஐயா. இயேசுவே, குழந்தை பாக்கியத்தை கொடுங்க ஆண்டவரே. இயேசுவே, கர்ப்ப பைகளை வித்துக்களை ஆசீர்வதிங்க ஐயா. கர்ப்ப குழாய்களை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. இயேசுவே, உடம்பு சூட்டை அகற்றி போடுங்க ஆண்டவரே. இயேசுவே, குடிப்பழக்கத்திலிருந்து விடுதலையை கொடுங்க ஆண்டவரே. கணவன் சாக கூடாது ஐயா, மனைவி சாக கூடாது ஐயா. இவர்கள் சேர்ந்து சந்தோஷமாக அப்பா அன்பு உள்ளத்தோடு வாழணும் ஐயா. மன்னிக்கிற எண்ணத்தை கொடுங்க ஆண்டவரே, மன்னிக்கும் மனதை கொடுங்க ஆண்டவரே, மன்னிப்பு கேட்கக்கூடிய மனதை கொடுங்க ஆண்டவரே. ஆமாப்பா, கடின இருதயத்தை உடைத்து போடுங்க ஐயா. நடந்ததையெல்லாம் மறக்கக்கூடிய கிருபையை கொடுங்க சுவாமி. இயேசுவே, என் தெய்வீக கர்த்தாவே, ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. இயேசுவே, ராஜாதி ராஜாவே, நீர் வாழ்க, நீர் வாழ்க, நீர் வாழ்க, நீர் என்னாலும் வாழ்க, நீர் வாழ்க, நீர் வாழ்க சுவாமி. ஒவ்வொரு கணவனையும் மனைவியையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவீர். ஒவ்வொரு திருமண வாழ்க்கையையும் பலப்படுத்துவீர் என்று முழுமனதோடு ஜெபித்து அருமையான பிள்ளைகளை உம்முடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்துல சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். சிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை. திருசிலுவை உனக்கும் உன் குடும்பத்திற்கும் வெளிச்சமாயிருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. அபத்தங்களை பிள்ளைகளுக்கு போதிக்காதே. நீ கொடுப்பது தீது, நீயே அந்த நஞ்சை உட்கொள். திவ்ய நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். எல்லாம் அல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்தி காத்தருள்வாராக. ஆமென், ஆமென், ஆமென். தெய்வ பிள்ளைகளை ஒவ்வொரு நாளும் மதியம் 3 மணியிலிருந்து 5 மணி வரைக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளுடைய கருத்துக்களையும் உங்களுடைய கண்ணீர்களையும் இறையிறக்கத்து நற்கருணை ஆராதனையிலும் ஜெபமாலையிலும் நவநாளிலும் நேர்த்தி திருப்பலியிலும் உங்களுடைய விண்ணப்பங்களை அர்ப்பணித்து ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். உங்களுடைய விண்ணப்பங்களை கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கோ இல்லை லைவ் சாட் மூலியமாக கூட நீங்கள் அனுப்பலாம், தயங்காமல் அனுப்பலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். தெய்வ பிள்ளைகளே, ஒருவேளை உங்களுடைய கருத்துக்கள் பெரிய கருத்துக்களாக கஷ்டமான சூழ்நிலைகளில் இருந்தால் தயவு செய்து நேர்த்தி திருப்பலியை அர்ப்பணியுங்கள். 1, 3, 5, 7, 9, 12, 30, 33, 77 என்று நீங்கள் உங்கள் கருத்துக்களுக்கு தகுந்தாப்புல நீங்க கடவுள்கிட்ட நேர்த்தி திருப்பலியை அர்ப்பணிக்கலாம். அதனால நேர்த்தி திருப்பலியிலே பயங்கர வல்லமைகள் இருக்கிறது. ஒரே குருவானவர் 2 மணி நேரம் உட்கார்ந்து உங்களுக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறார் என்றால் எல்லா ஜெபங்களையும் ஒரே சாமியார் உட்கார்ந்து இந்த பிள்ளையை ஆசீர்வதிங்க ஆசீர்வதிங்கன்னு ஜெபங்களை சொல்லி சொல்லி கேட்கும்போது எவ்வளவு வல்லமை இருக்கும் என்பதை நீங்களே சிந்தித்து பாருங்கள் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். தெய்வ பிள்ளைகளே, நிச்சயமாக நாங்கள் ஒரே ஒரு உதவி கேட்கிறோம். இந்த சேனலை தயவு செய்து பார்க்கிறவர்கள் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதை உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல, வாட்ஸ்அப் குரூப்ல, ஃபேஸ்புக்கில் நீங்கள் பகிரும்படியாக ஜெபிக்கிறோம். எங்க ஃபாதர்ஸ் இல்லைன்னா இதை நிப்பாட்டி விடுவாங்க என்று அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். ஏனென்றால் இவ்வளவு செலவு பண்ணிட்டு இது வளர்ச்சி அடையல அப்படி என்றால் இவ்வளவு current, net bill, computer, camera அப்படி என்று ஃபாதர்ஸ் வருத்தப்பட்டு நிப்பாட்டிடுவாங்க. அதனால் தயவுசெய்து இந்த உன்னத தெய்வ பணி இன்னும் வளரணும், அது உங்க கையால் வளரணும், உங்க ஆசீர்வாதத்தால் வளரணும், இன்னும் பல ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்படணும் என்பதை நீங்கள் விருப்பப்பட்டால் இதை பகிருங்கள், இதை செய்யுங்க என்று அன்போடு வேண்டுகிறோம் தெய்வ பிள்ளைகளே. மற்றமாக நாங்கள் உதவி செய்கிற ஏழை எளிய பிள்ளைகளுக்கு உங்களால் முடிந்த உங்களுடைய பிள்ளைகளுடைய பழைய ட்ரௌசர், பேண்ட்டு, சட்டை, டிஷர்ட்டு, இல்லை நோட்டு புஸ்தகங்கள் இது போல நிறையா இருக்கலாம். அது வேஸ்டாக கிடக்கலாம். பரணியில் சொருவி வச்சிருப்பீங்க, தயவுசெய்து பீரோவில் சொருவி வச்சிருப்பீங்க, அதெல்லாம் எடுத்து வேஸ்ட்டாக கரையான் சாப்பிட்றதுக்கு பதிலாக எங்கள் பிள்ளைங்களுக்கு கொடுத்தால் நாங்கள் மிகவும் சந்தோஷப்படுவோம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். உங்களுக்கு ஒரு வேளை வசதிகள் இருந்தால், இல்லை உங்கள் காரியங்கள் நிறைவேறினால், நாங்கள் உதவி செய்கிற பிள்ளைகளுக்கு, குடும்பங்களுக்கு கரண்ட் கிடையாது, அவங்களுக்கு ரோடு கிடையாது, குடிசைகள் தான். அந்த வீட்டில் ஒரு லைட் எரியணும் என்றால் சோலார் லைட்டு தான் எரிய முடியும். அது ஒரு 200 ரூபா 300 ரூபா இருக்கும். தயவுசெய்து உங்களால் முடிஞ்சால் ஒரு 2 சோலார் லைட்டு, 3 சோலார் லைட்டு வாங்கி உங்கள் குடும்பம், உங்கள் பேரால், உங்கள் குடும்பத்து பேரால் 4 வீட்டில் லைட் எரியட்டும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, மிரக்கல் ஆயில் எவ்வளோ வலிகளை நீக்குகிறது, நோய்களை அகற்றுகிறது. கண்ணை தவிர்த்து எல்லா இடங்களிலும் வலிகள் இருந்தால், நோய்கள் இருந்தால், எப்படிப்பட்ட நோய்கள் இருந்தாலும் தயவு செய்து அதை வாங்கி 10 சொட்டு 20 சொட்டு அந்த வலிக்கிற இடத்துல நல்லா தினமும் தேய்ச்சிட்டு வாங்க. தலையில தேய்ங்க, பிபி சுகர் குறையும். சுடுதண்ணியில போட்டு ஒரு சொட்டு போட்டு குடிங்க, பிபி சுகர் குறையும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றுமாக ரத்தத்தின் விடுதலை ஜெப புத்தகம், இது 120 வருடங்களுக்கு முன்பதாக எழுதப்பட்ட புஸ்தகம். அந்த காலத்தில் நம்முடைய வீட்டில் அந்தோனியா தகடு, செபஸ்தியா தகடெல்லாம் இருக்கும். அதில் உள்ள கட்டு ஜபங்கள், ரகசிய ஜபங்கள், அது செய்வினை அகற்ற ஜபம், சாத்தானை விரட்டுகிற ஜபம், பல விதமான கட்டு ஜபங்கள் இருக்கிறது. அந்த கட்டு ஜப புத்தகத்தை வாங்கி தயவு செய்து பயன்படுத்துங்கள். வாழ்க்கையில வெற்றி அடையுங்கள்.